ஆட்சிக் காலம் முடியும் வரை தேசிய முன்னணிக்கு பகாங் மாநில மஇகா ஆதரவாக இருக்கும் என அம்மாநில தலைவர் வி. ஆறுமுகம் தெரிவித்தார். கடந்த வாரம் நடைபெற்ற கட்சியின் 79வது மஇகா தேசிய பேராளர் மாநாட்டில் பேராளர்களால் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் குறித்து அம்மாநில தேசிய முன்னணி தலைவரும் மாநில மந்திரி புசாருமான டத்தோஸ்ரீ வான் ரோஸ்டி வான் இஸ்மாயிலிடம் விளக்கம் அளித்துள்ளதாக ஆறுமுகம் குறிப்பிட்டார். தேசிய முன்னணியை விட்டு வெளியேறும் தீர்மானம் கூட்டத்தின் போது பெரும்பான்மை ஆதரவை பெற்றாலும் அது இன்னும் இறுதியானது அல்ல. இந்த விஷயம் கட்சியின் தேசிய தலைவர் தான் ஸ்ரீ எஸ்.ஏ. விக்னேஸ்வரனால் விளக்கப்பட்டுள்ளது. இந்த விஷயம் குறித்த இறுதி முடிவு கட்சியின் மத்திய செயற்குழு உறுப்பினர்களால் எடுக்கப்படும் என்றும் தாமும் அதன் மத்திய செயலவையில் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். மேலும் இந்த தீர்மானத்தை மேலும் விவாதிக்க நாங்கள் எந்த கூட்டமும் நடத்தவில்லை. இந்த தீர்மானத்தை பொறுத்தவரை நடப்பு பதவிக்காலம் முடியும் வரை பகாங் தேசிய முன்னணியை ஆதரிப்பேன் என்று டத்தோஸ்ரீ வான் ரோஸ்டிக்கு தெரிவித்துள்ளேன் என்று ஆறுமுகம் மேலும் கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.